valparai நகராட்சி சார்பாக மைக்ரோ கம்போஸ்ட் உரம் தயாரித்தல். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் சுமார் 2.5 கோடி ரூபாயில் உரம் தயாரிக்கும் மக்கிய குப்பைகளை சேகரித்து MCC என்று அழைக்கப்படுகின்ற மைக்ரோ கம்போஸ்ட் உரம் தயாரிக்கப்பட்டு தற்போது நகராட்சி மூலம் 5 கிலோ கொண்ட ஒரு பையின் விலை 20 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இயற்கை உரத்தின் பயன் என்னவென்றால் பயிர்கள் அனைத்திற்குமே இது பயன்படுத்தலாம். இது மட்டுமல்ல, பூஞ்செடிகள், தாவரங்கள் உள்ளிட்ட அனைத்து செடிகளுக்கும் இது பயன்படக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. தற்போது இதை நகராட்சி அலுவலகத்தில் உள்ள வளாகத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதை பெற்றுக்கொண்டு பொதுமக்கள் தங்களுடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய பூஞ்செடிகள், தாவரங்கள், வாழை உள்ளிட்ட பயிர்களுக்கு இந்த உரத்தை பயன்படுத்தி நல்ல மகசூல் பெறலாம். அது மட்டுமல்ல, இதற்கு அரசு தர சான்றிதழ்களும் வழங்கப்பட்டுள்ளது. இதனை வால்பாறை நகர்மன்ற தலைவி அழகு சுந்தரவல்லி வெங்கடாச்சலம், சுகாதார ஆய்வாளர் வீரபாகு, பணி மேற்பார்வையாளர் செந்தில்குமார் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு உரத்தை பெற்றுச் சென்றனர்.